அருண் சொன்னதை கேட்டீங்களா? இப்போ
ஓ கேட்டு நான் என்ன சொல்லணும்னு சொன்னால், எனக்கு நீர் நெடுக ஃபோன் பண்ண வேணாம், நான் வேலை முடிஞ்சால் வீட்டை வருவேன், எனக்கு டோர்ச்சர் பண்ண வேணாம். அந்த ஃபோனுன்னு சொல்லி டோர்ச்சர் பண்ணால் இப்படி என்ன சொன்னால் ஃபோனையும் கேன்சல் பண்ணி விட்டோம். படிச்ச ஃபோனை பெரிய கரைச்சலாக இருக்குது.
நான் அடித்த முதல், நான் ஃபோன் பண்ண முதல் நீங்கள் அடித்து சொல்ல நான் வந்துட்டு இருக்கிறேன், இல்லாட்டி ஃப்ரெண்டோட கழிச்சிட்டு வரேன்னு முதல் சொல்லுவீங்களா?
இல்லை நீ அடிக்க என்ன என்ன உமாக்கு ஃபோன் பண்ண விடுறீ இல்லையே. ஒரு நாளைக்கு 4-5 தரம் ஃபோன் பண்ணால் வேலையே செய்ய விடுறீ இல்லை. உங்களுக்கு
ஓ
சரி, நல்லது.
என்ன பிரச்சனை?
இடைவெளிக்கு போயிட்டு நாங்கள் வர்றதுக்குள்ள திருப்பி உங்களோட பிரச்சனையை தொடங்கிட்டீங்க. சரி, நல்லது. பல நேயர்கள் பல விதமான கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் மதி, உங்களோட கருத்து நான் ஓரளவுக்கு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நாங்கள் குமாரநாயகம் அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து நேயர்களுடைய அழைப்புகளை உள்வாங்குகின்ற பொழுது உங்களுடைய கருத்துக்கள் வருகின்ற பொழுது நாங்கள் வாத பிரதிவாதம் செய்து கொள்ளலாம். இப்போ குமாரநாயகம், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பிரச்சனை?
நான் என்ன மாதிரி பார்க்குறேன்னா, இப்போ நாங்கள் இதில் கேட்டது வந்து உண்மையாக அந்த மேலால் உள்ள பிரச்சனை, அதுக்கு பின்னால் உள்ள பிரச்சனை வந்து உண்மையாக வித்தியாசம்.
ம் ம் ம்
நான் ஃபீல் பண்ணுறேன்னா, அவாக்கு வந்து மனதுக்குள்ள ஒரு ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறான்.
ஆ ம் ஒரு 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 பாதுகாப்பற்ற தன்மையை
அது இன்செக்யூருக்கு என்ன தமிழ்ன்ட்டு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு அப்படி ஒரு ஃபீல் பண்ணுறபடியெல்லாம் அந்த டெலிஃபோன் கோணல் நடுவில் போய் கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் இப்போ தாயகத்தில் வேலை செய்யக்கலன்ட்டா, நீங்கள் இப்போ ஹஸ்பண்ட் வேலைக்கு போனால் அவர் வேலைக்கு போயிட்டு வீட்டை வருவார். தச்சலாக வேறு ஏதாவது வேறு எங்கேயாவது போனால் வீட்டை நியூஸ் வந்துடும்.
இங்கே வராது.
இங்கே வந்து வேறு வேலைக்கு போனால் அவர் என்ன செய்கிறாருன்னு தெரியாது. சரியா? அப்பாவுக்கு மனதுக்குள்ளேயே ஒரு ஏதோ ஒரு பயம் ஒன்று நெடுகிலும் இருந்து கொண்டே இருந்திருக்கு. அதெல்லாம் நெடுகிலும் அடிக்கடி ஃபோன் பண்ணி செக் பண்ணி கொள்கிறா, இவர் அங்கே நிற்கிறார் இல்லாட்டி வேறு எங்கே நிற்கிறாரா அதுன்னு சொல்லி. ஆனால் அவருக்கு பிரச்சனை என்னென்னா, இவர் நெடுகலம் இப்படி நச்சரித்து கொண்டிருக்கிறபடியால் தான் வீட்டில் இருக்கிற எல்லாமாக வெளியில் இருந்தால் நல்லதுன்னு சொல்லி.
அதனால இவர் வர்றது இல்லை.
ஆனபடியால் உண்மையாக லைஃப்பில் வந்து இப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு நீங்கள் புதுசாக வரைக்குள்ள வந்து ஒரு அந்த ஒரு முதல் ஜெனரேஷன் வந்து அப்படி கஷ்டப்பட்டு தான் அந்த எங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அப்போ அவர் வந்து திருவள்ளுவர் கூட நேரங்கள் வேலை செய்யலாம்.
ம்
அதற்கு ரெண்டு பேரும் வேலை செய்யாட்டி கணவர் வந்து கொஞ்சம் கூட நேரம் வேலை செய்யணும்.
ஒரு ஆள் கூட வேலை செய்வோம்.
அது வந்து மனைவிக்கு விளங்க வேணும்.
ம்
சரியோ? இப்போ உங்களுக்கு வேலையும் வேணும், காசும் வேணும், அவர் வீட்டையும் இருக்கணும் எடுத்தாலும் அது நடக்காது. என்ன அதே நேரத்தில் அவள் 30 வருஷம் இங்கே இருந்திருக்கிறா, அவள் வந்து தன்னை இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும்.
ம் பண்ணியிருக்க வேணும்.
இம்ப்ரூவ்
சரியோ?
மதிய சொன்னது போல
பண்ணல
சரியோ? 30 வருஷம் வீட்டை இருந்து வந்துட்டு இன்னும் ஹஸ்பண்ட் வீட்டை வந்து தன்னை ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு பிள்ளையான
காதல் என்ற ஒரு ஒற்றை வார்த்தைகள் அடக்கலாது அந்த விஷயத்தை.
அடக்கே.
ஆனால் இப்படியான ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறது தானே. ஆனால் இப்போ நான் எங்களுடைய பாடசாலையில் எடுத்து நடத்தினா 90 விதமான பிள்ளைகளை அம்மா மாதிரி தான் கார் ஓடி கூட்டிக் கொண்டு வருகின்றார்.
ம் ம் ம்
அவர்கள் வந்து தங்களோட சிநேகிதரோடைய கதைச்சு போய் டவுன் சென்டரில் போய் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை விட்டு ஷாப்பிங் செய்து போயிட்டு அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஒரு ஆள் சொன்ன மாதிரி இப்போ அந்த மற்ற மாதிரி நடக்கிறதான் கூட. இப்போ கணவர் வீட்டை இருந்து கொண்டு மனைவி வேலைக்கு போனால் அதுக்கு மிச்சம் இன்னும் கூட இருக்கும்.
மனைவிக்கு ம் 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 ம்
வேரோட எந்த ஆம்பளையோட கதைச்சு கொண்டு நிற்கிறா அந்த ஆம்பளை, இதுதான் உண்மை. அது நடக்கிறது வந்து.
ஆ
ஆனபடியால் என்னென்னா ஃபேமிலி நடத்திக்குள்ள நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தும் இருக்கணும், தனியாக தனியாகவும் இருக்கணும். அந்த ஸ்பேஸ் வந்து மனைவியும் கணவனும் கொடுக்கணும், கணவனும் மனைவியும் கொடுக்கணும்.
ம் ம் ம்
ஒரு என்னென்னா ஒரு ஆங்கில ஒரு கொமேடியன், இந்த ஸ்டாண்டப் கொமேடியன் வந்து சொன்னார், பேசக்கலாம் நான் தமிழ்லேயே சொல்கிறேன், டிரான்ஸ்லேட் பண்ணி, நான் மேரி பண்ணி 25 வருஷமாச்சு, நாங்கள் 25 வருஷமும் நாங்கள் சந்தோஷமே பிரியாமே இருக்கிறோம்னு சொல்லி விட கொஞ்ச நேரம் ஒரு போஸ்ட் பண்ணிவிட்டு புலம்பு சொன்னார்.
ம்
அது இந்த ஏன் அப்படி இருக்கிறோம்னு சொன்னால் கிழமையில் 2 தரம் நாங்கள் வெளியில் போடுறாங்களேன்ட்டார்.
ம்
ரெண்டு விட்டு பிறகு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷத்தை விட்டுட்டு சொன்னார், மனைவி செவ்வாய்க்கிழமை போவா, நான் வெள்ளிக்கிழமை போகிறேன். ஆனால் அதில் ஒரு பெரிய ஒரு தத்துவம் இருக்குது அந்த ஒன்று.
ஆ இருக்கு.
மிக முக்கியம் என்னென்னா சேர்ந்து ஃபேமிலியாயும் சேர்ந்து போகணும், சேர்ந்து சாப்பிட போகணும்.
ம்
அதே நேரத்தில் தனியாக தனியாகவும் அவர்கள் திருமணம் செய்ய முதல் அவர்களுக்கு சிநேகிதிகள் இருந்திருக்கலாம், அவருக்கு சில சில ஆசைகள் இருந்திருக்கலாம்.
ம்
அவன் மாதிரி அப்புறம் 30 வருஷமாச்சு பிள்ளைகளும் கல்யாணம் கட்டியிருந்தால் நீங்கள் அதுகளை இப்போ செய்யலாமே என்ன. அதே மாதிரி அவருக்கும் அந்த இதுகள் என்ன அதே மாதிரி ஆசைகள் இருந்திருக்கும், அவர் செய்யக்கூடும்.
ம் இந்த இல்லை, அவர் சொன்ன மாதிரி இப்போ ஒரு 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 தனிப்பட்ட சுதந்திரம் இருவருக்கு இடையிலே அவசியம் இருக்கட்டுமே என்று சொல்லி ஒரு சினிமா பாடல் கூட சொல்கின்றது. அந்த சுதந்திரத்தை நாங்கள் மதிக்கின்ற பொழுது, அந்த சுதந்திரத்தை ஆளுகின்ற பொழுது, சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற பொழுது எழக்கூடிய பிரச்சனையினுடைய ஒரு வடிவங்களாகத்தான் நாங்கள் இந்த பிரச்சனையை பார்க்கின்றோம் நினைக்கிறேன். ஒரு நேர அழைப்பில் இருக்கின்ற ஒரு அழைப்பை எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். வணக்கம். வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம். நான் விஜய் பேசுகிறேன்.
வணக்கம் விஜய்.
வந்து
வணக்கம்.
என்னென்று சொன்னால் இதில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது முக்கியமான ஒன்றா இருக்குது.
ம்
அதுலேயும் வந்து வேலைத்தளத்துக்கு மனுஷியை கூட்டி கொண்டு போயிடாது.
ம் ம் ம்
மற்றது ஒவ்வொரு நாளும் வந்து வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வராமல் போய் தண்ணி அடிச்சு கொண்டு அரட்டி அடிச்சு கொண்டு வீட்டுக்கு வராமல் ஒரு காரணம் இல்லாமல் இருக்கைக்குள்ள ரீசனபிளாக இருக்கும் அவ எடுத்து கதைக்கிறது.
ம் ம்
ஆனால் கிழமையில ஒரு நாளைக்கு ஒரு லீவ் வேணுமே, நான் ஹார்ட் ஒர்க்கிங் ஃபெலோன்னு சொல்லி அதை அனுமதிக்காத பெண்லையும் அது பிழை இருக்கு வைஃப்லையும்.
ம் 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 ம்
மற்றது அடுத்து சொல்ல போனால் இப்படி எல்லாம் இருக்கு. சில வசதி இனங்கள் இருக்கும், சில ஆட்களுக்கு சில பாலிசி இருக்கும். உதாரணத்துக்கு புருஷன் சாப்பிடப்படியெல்லாம் நான் சாப்பிடணும்,
<laughs>
அது இம்பாசிபிள். கடைசி பட்டினி தான் சாகணும்.
இங்க சரியா?
அது அது சரி வராது.
ம்
அப்ப மற்றது எத்தனையோ ஆண்கள் வந்து எஸ்கேப் ரூட் தேடின, ஏனென்றா வீட்டுக்கு போனால் நிம்மதி போச்சுதுண்டு, அதுக்குள்ளேயும் இது அடங்குது.
ம் ம் ம்
மற்ற அதுக்குள்ள எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங், சந்தேகம், பொசசிவ்னஸ் என்று சொல்லி அந்த
தனக்கு மட்டும்தான் தன்னுடைய கணவன், தனக்கு மட்டும்தான்
ஒரு அசெட்ஸ் மாதிரி பார்க்கறது.
ம் ம் ம்
மற்றது இதுல பெரிய பிரச்சனை என்ன சொன்னா, வீட்டுல இருக்கிறேன்னு சொன்னா சிலாக்களுக்கு தனியே இருக்க பயம். பயம் என்று கள்ள பயம் என்று நான் சொல்ல இல்லை, அதாவது தனக்குள் கிளர்த்தல் என்று சொல்றோம்.
ம் பேய் பயம் இல்லை.
இதை அப்படி இருக்க முடிகிறது இல்லை.
ம் ம்
ஒரு புக்கை வாசிச்சோ அல்லது ஏதோ ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட் பிளே பண்ணி பார்த்து ஒரு கோல், அது ஏதாவது ஒரு அம்பிஷன், ஒன்றுமே இல்லாமல் எந்த புருஷன் பெருமட்டுக்கும் என்று சொன்னால் மென்டல் ஆக்கிடும்.
ம்
அப்ப ஏதோ ஒரு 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 அவன் நிலைமைக்கு ஏற்ப அவை அப்படி இருக்கணும். மற்றது எங்களுடைய ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னா, மரி பண்றதுக்கு முதல் எழுத்தெழுதி இருக்காமண்டா 100 பேரும் டெலிஃபோன் அடிப்பினான், போய் தேடி சந்திப்பினான். அப்புறம் மரி பண்ண அப்புறம் அது குறைஞ்சு கொண்டு போகும். அப்ப ரினியூ பண்ற எல்லாம் எங்களுடைய ஆட்கள். உதாரணத்துக்கு ஒரு வெள்ளை இந்த கார்ல வரைக்குள்ள கேபிங் சேர்ந்தான். அவ ஒரு டெலிஃபோன் வைஃபுக்கு எடுத்து, இப்போ வீட்டுல இருந்து வரையினான், வைஃபுக்கு எடுத்து கதை கேட்கல, அந்த கன்வர்சேஷன் முடியக்குள்ள I love you என்று சொல்லி தான் பேசினான். அப்ப எங்களுடைய ஆட்கள் ரினியூ பண்ற இல்லை. வாழ்க்கையில வந்து கரைக்கு கடுகு சீரகங்கள் விழுகிற மாதிரி குடும்ப வாழ்க்கையிலையும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் விழ போகணும் ஒவ்வொரு நாள் சம்பவங்கள்லையும் அடிக்கடி அட்லீஸ்ட் ஒரு கிழமைக்கு ஒரு காலாவது. நீங்க பப்ளிக்கோட டீல் பண்றீங்கன்றதால ஜனரஞ்சகமான நிகழ்ச்சிகளை பங்கு பெற்றதால அதுல ஒவ்வொரு முறையும் ஒரு கடுகு சீரகம் விழுந்து அப்படி இருக்கும். அது என்ன, you are blessed. ஆனா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு அது கிடைக்கிறது இல்லை. அப்ப அண்டர்ஸ்டாண்டிங் தான் வந்து இருக்குது. மற்ற ஒருவர் காலை 6 மணி துவக்கம் இரவு 11 மணி மட்டுக்கும் இவ்வளவு அறிவிருந்தும், அதாவது நான் இப்படி எல்லாம் திருப்திப்படுத்தணும் என்று இருந்தும் வேலை சுமை காரணமாக புலம்பெயர் நிலைமையில ஒரு தடிகுடு தோட்டம் மாதிரி ஓடுறது.
முடியாம போகும்.
அப்ப அவருக்கு வந்து என்னன்னு சொன்னா திருப்திப்படுத்துறதுக்கு முடியாது, ஒரு சாரி எடுத்து கொடுக்க முடியாது, காசை கொடுத்து விட நீங்க போய் பார்த்துடுங்க, என்ன என்ன பிசினஸ் போச்சுது. அப்ப இப்படியான நிறைய விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்ல அந்த ஆக்களை பொறுத்து நிறைய விஷயம் இருக்குது. இதை தவிர
நல்லது நல்லது விஜய், மிக அழகாக மிக நான் நினைக்கிறேன் ஒரு வகையான ஒரு உளவியல் பின்னணியில் இருந்து கொண்டு தான் நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்து உண்மைதான். சில கணவன்மார் நான் அவளுக்கு ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறேன் என்று பணத்தை கொடுத்து விடுவார்கள். ஆனால் அந்த பணத்தை காட்டிலும் அவர் அவருடன் கடைக்கு சென்று அந்த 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 உடையை பார்த்து கொடுக்கின்ற பொழுது ஒரு அபரிமிதமான ஒரு விஷயம் இருக்கிறது. மற்ற இந்த
ஆனால் இந்த நாட்டில் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நான் பல கணவர்மார் சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு பர்த்டேக்கோ கிறிஸ்மஸுக்கோ என்னத்துக்கோ நீங்கள் ஒரு பரிசை வாங்கி கொடுக்கும் பொழுது மனைவி அதை வாங்கி வைத்துவிட்டு ரெண்டாம் கிழமை கேட்குறா அது ரிசீட் இருக்கும்னு சொல்லி.
ரிட்டர்ன் பண்ணு
சரி.
அந்த சென்டிமெண்டல் வேல்யூ வந்து பெண்களும் அதை ஏற்றுக்கொள்வது.
ஏற்றுக்கொள்ள இப்போ கட்டாயம் அவையில கூட்டிக் கொண்டான் வண்டி கொடுக்கணும் வண்டி இல்லை, இவர் ஒரு ஆசையாக வண்டி கொண்டு வந்தால் கூட என்ன தெரியும், அது பலர் அது உடனடியாக அடுத்த நாள் ரிட்டர்ன் பண்ணி விடுவார்கள்.
வாங்கி கொண்டு கொடுத்தாரு அது இந்த நாட்டில் அந்த பிரச்சனை வந்து என்னென்னா, எங்களோட நாட்டில் நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
ரிட்டர்ன் பாலிசி இல்லை.
இந்த ரிட்டர்ன் சில பேருக்கு அது ஒரு என்னோட ஒரு சிக்னஸ் மாதிரி வாங்கி போட்டு கொண்டே ரிட்டர்ன் பண்ணுறதுல அவருக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குது.
அதில் அதில் ஒன்று பாசிட்டிவாக எடுக்கணும். ஏன்னு சொன்னால் அவர் வாங்கி தந்த இதை உடுத்தம் விருப்பம் இல்லாமல் கபடில் வச்சு கொண்டு இருக்கிறதுல என்ன பிரயோசனம்? நீங்கள் ஒரு நாளைக்கு கேட்பீங்க, இங்கே பாண்டைக்கு வாங்கி தந்த சாரியை உடுத்தே இல்லை, என்ன சொல்கிறது அவ?
அப்போ அதான் நான் சொல்கிறேன், அவர் பார்க்க வாங்கி இப்போ வாங்கி காசை கொடுத்தா நீங்கள் விருப்பமானதை
நீங்கள் விருப்பமானதை வண்டி கொள்ளும்
இல்லை, அவர் தரக்குள்ள அவர்கிட்ட மனத்தை நோகாமல் தேங்க்யூன்னு சொல்லி வச்சு போட்டு பிறகு போய் வாங்கி அவருக்கு விருப்பமான எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை தானே.
நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க.
இல்லை, அது அவருக்கு அதனால அவர் இப்படி ரெண்டு பேரும் நாளை கேட்க மூன்றாம் தினம் என்ன செய்வார் அடுத்த பர்த்டேக்கு
அதான் நான் சொல்கிறேன்.
அப்படி நினைக்கப்படாது.
என்ன அப்படியே ரிட்டர்ன் ஆக போகுது.
ஏன் நீங்கள் அப்படி மூன்றாவது தரம் எடுத்து கொண்டு வர சாமான் சில நேரம் அவருக்கு பிடிக்கலாமே.
நான் ஒவ்வொரு முறையும் அதை கொண்டு வந்து
இதில்
இல்லை, எனக்கு நான் என்னுடைய இதில் நான் இப்போ சில பேருக்குண்டா இப்போ நான் கணவர் வாங்கினா அது இப்பவும் கூடாமல் தான் இருக்குமென்ற ஒரு இது
என்ன
ஒரு எண்ணம் இருக்கலாம்.
எண்ணமும் இருக்குது. சரியோ?
ஓகே.
நான் என்னுடைய மனைவி இப்பொழுது இல்லை, நடந்ததை சொல்லுகின்றேன். இந்தியாவுக்கு போன பொழுது நான் கொஞ்சம் சாரீஸ் வாங்கி கொண்டு வந்தேன். நான் அவள் பார்த்துட்டு ஒன்று தனக்கு பிடிக்கிறேன்னு சொல்லி போட்டு பிறகு அவ பள்ளிக்கூடத்துக்கு கட்டிக்கொண்டு போன பொழுது இப்போ அங்கே உள்ள பெற்றோர்கள் இல்லைன்னு கேட்டார்கள், நல்ல கலர் யார் உங்களுக்கு வாங்கினது?
<laughs> இல்லை, அது ஒரு நகைச்சுவையாக இருக்கு.
சரி, அது என்ன சைக்காலஜிக்கலாக வந்து அவைகள் சில வழியில் எங்கள் அந்த கணவருக்கு தங்களுக்கு பிரசன்ட் வாங்க தெரியாதுன்ற ஒரு இதுவும் இருக்குது. நல்லதோ கூடாதோ அதை மாற்றணுமென்ற ஒரு மனப்பக்கம் மன இது வந்து சிலாக்களுக்கு இருக்குது.
இல்லை இல்லை, அது உண்மை. இப்போ என்னுடைய ஆடைகளை எடுத்துக்கொண்டால் எந்த ஆடையுமே என்னுடைய ஆடைகள் நான் வேண்டியது கிடையாது. என்ன நான் எப்பயோ ஒரு முறை எனக்காக ஒரு ஷர்ட்டும் இதுவும் வேண்டின ஞாபகம் இருக்கிறது, அதை நிராகரிக்கப்பட்டால் உங்களுக்கு கலர் மேட்சிங் தெரியாது. இப்போ நான் அதை ஏற்றுக்கொள்ளணும், எனக்கு கலர் சென்ஸ் கொஞ்சம் குறைவு. அப்போ அப்படி பல பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் சிலர்கிட்ட பேர் சொல்றது மாதிரி அது சரியா இருக்கும். ஆனால் அது கணவன் எடுத்த தலைப்பிள்ளை என்று பார்க்கிற ஒரு பார்வைகள் கூட இருக்கும். இது ஒரு நான் நினைக்கிறேன், it's very hard to draw a line இதை விளங்கிக் கொள்றதுக்கு நினைக்கிறேன். என்ன ஒரு நேர் அழைப்பில்லை. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் சிவதாசன் எச்வேரில் இருந்து பேசுகிறேன்.
வணக்கம் சிவதாசன், சொல்லுங்க.
அப்போ என்ன பிரச்சனைண்டா, இந்த நானும் லண்டனில் 25 வருஷமாக வேலை செய்கிறேன்.
ம்
இவ வந்து அவ இளம் வயது மாதிரி கிடக்கு, எங்கேயாவது வேலைக்கு போகலாம். அப்போ வீட்டில இருந்து அலுப்பு கொடுக்க தேவையில்லை புருஷனுக்கு.
ம்
அடுத்தது இவ இந்த கதையின்படி சாப்பாடு வேறு கடையில் சாப்பிட்றார் போல கிடக்கு, சாப்பாடை கட்டி கொடுத்தானே.
ம்
உண்மையில நான் சொல்கிறேன், நான் லண்டனில் வேலை செய்கிறேன், சென்ட்ரல் லண்டனில் மனுஷன் சாப்பாடு கட்டித்தரும்.
ம் ம்
நான் ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போயிருக்கேன், சாப்பாடு கட்டித்தரேன்.
ம்
அப்புறம் நான் ரிசைன் பண்ண சொல்லி போட்டு பேர பிள்ளைகளை பேருங்கோன்னு சொல்லி காலமாக வைஃப் 1.5 hours travel பண்ணுவேன். அப்படி இருந்தும் வேலை சாப்பாடு கட்டி கொண்டு தான் போகிறது. நானும் போகிறேன். நான் சென்ட்ரல் லண்டன்லேயே ஒரு நல்ல உத்தியோகம் பார்க்குறேன்.
ம்
சரி, அவற்றை உத்தியோகம் பார்க்குறேன் வைங்க, திரு அவரை எனக்கு தெரியும், அவற்றை உத்தியோகம் பார்க்குறேன், வின்சென்ட் உத்தியோகம் பார்க்குறேன்னு வைங்க.
ம் வின்சென்ட் வின்சென்ட் வின்சென்ட். ம்
ஆனால் என்னுடைய ஒய்ஃப் வந்து ஒரு நாளும் அடிக்கிறதும் இல்லை. இவ வீட்டில் சும்மா இருக்கிறா போல கிடக்கு, எங்கேயாவது வேலைக்கு போகலாம், இல்லை விளந்திய சேவைக்கு போகலாம்.
அதுக்கு தான் அவர் விடுறார் இல்லாமே.
உண்மையில இவருக்கு வேலை இல்லாததான் பிரச்சனை.
அதான் இப்போ என்ன பிரச்சனைன்னா அவர் சொல்ற அவர் விடுறார் இல்லையா, அவனுக்கு தடை போட்டு இருக்கிறாராம்.
வேலை இல்லாட்டா கொஞ்சம் அலுப்பு இருந்தான். அது போய் இடையில தான் கதைச்ச மாதிரி கிடந்தது. துவக்கத்தில் இந்த கதவை ரெண்டு பேருக்குள்ளேயும் பெறையில்லை. ஏன் விடுகிறார் இல்லை, ஏன் விடுகிறார் இல்லை கேட்டாக்க
ஆ ஏன் விடுறீங்க?
நான்
மாப்பிள்ளைய சொல்லுங்க.
ஆ
இல்லை
அப்ப விடுகிறா இல்லையான்னு சொன்னது இடையில தான் இந்த கதை வந்தது. நான் நினைக்கிறேன் அவ மற்ற கதைக்குன கொண்டு போட்டு கதைக்கிறா போலாடாக்கு. உண்மையில அவங்க ஒரு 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 வாலண்டியர் ஜாப்புக்கு போகலாம். என்ன, she can be engage herself.
ம் ம் ம்
அப்போ இப்படியாண்டா அலுப்பு கொடுக்க தேவையில்லை. அங்கே கை காட்டுறார், நான் சொல்கிறேன் சரி போல கிடக்கு. மற்றது உண்மையில வேலையில ஒரு நாளும் அலுப்பு, இந்த வைஃப் உலகாலமாக இருக்கிறா, வேலையில எனக்கு அலுப்பு தாரையில்.
ம் ம்
ஏனண்டா நான் வேலை செய்யக்க தேவையில்லை, ஓகேன்னு கேட்கிறேன். தெரியும் தானே, மனிதன் போனால் வர மாட்டேன்.
ம் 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 இல்லை, அவ உங்களுக்கு அலுப்பே தாரது இல்லையா, இல்லாட்டி வேலையில் அலுப்பு தார இல்லையா?
அப்போ அப்புறம் என்ன இப்படி அலுப்பு கொடுப்பான்? வீட்டில் எங்கேயாவது போகலாம் அப்பா. எனக்கு கடவா வேலையில் எனக்கு முதலாளியும் இல்லை தொழிலாளியும் இல்லைன்னா நான் தான் பெரிய ஆள். அப்போ எனக்கு அலுப்பே இல்லை, நான் தான் எனக்கு தான் அலுப்பு தான் தரணும்.
சரி,
அவர் ஒரு தரம் அலுப்பு தர.
நல்லது. நன்றி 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 நன்றி. உங்களுடைய சில வித்தியாசமான பார்வை தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவத்திலிருந்து சொல்றார். மற்றது ஆரம்பத்திலே சொல்ல இல்லைன்னு இப்போ இது வந்து இது ஒரு நீதிமன்றம் இல்லை, எல்லாத்தையுமே சான்றாதாரங்களோட ஆவணத்தோட முதலை கொண்டுறதுக்காக அவ்வப்போது இவர் சொல்கிற எதிர்வாத கருத்துக்களுக்கு தனக்கு என்ன நடந்ததுன்றதை ஒரு ஒன்று ஒன்றாத்தான் சொல்லலாம். ஆரம்பத்தில் சொல்ல இல்லை, எனவே மயிலோட் இதை இந்த தீர்ப்பு நிராகரிக்கப்பட்டேன்னு சொல்கிறதுக்கு இது நீதிமன்றம் இல்லை. அவைவேல் இப்படி ஒரு உதாரணம், இப்படி பலருடைய வாழ்க்கையில் இது எனக்கு தெரிஞ்ச கன குடும்பங்களிலே பெண்களை எந்த விதமான அலுவல்களுக்கும் அந்த ஷாப்பிங் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விடுறதை தவிர வேறு எந்த விதமான மகிழ்வளிப்பு விடயங்களுக்காகவும் வெளியிலே விடாத ஆடவர்களை நான் நன்கு அறிவேன். 50-55 வீதமான ஆண்கள் இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே பெண்களை அப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்னும் லண்டனுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலே இது மிக அதிகமாக இருப்பதாக புள்ளிவிவர தரவுகள் கூறுகின்றன. நிராகரிக்க முடியாதபடிக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய அளவுக்கு மனக்கசப்பான ஒரு விடயமாகவும் இது பதிவாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லியாக வேண்டிய ஒரு தேவையில் இருக்கிறேன். வின்சென்ட் சொல்லுங்க, சொல்ல வந்தீங்க.
ஓ, நீங்கள் நம்ம மனைவி அன்றைக்கு நாள் ஃபோன் பண்ணி எடுத்து சொல்கிறா, இங்கே இருங்கப்பா, நான் இல்லை இவன் தான் சொல்கிறான், இங்கே இருங்கப்பா, நான் கேள்விப்பட்டேன், நாங்கள் செத்தா நாங்கள் ரெண்டு பேரும் மோட்சத்துக்கு போயிடலாம்னு சொல்லி.
இன்னொரு ஆள் உங்களுக்கு அடிச்சு சொல்றா, இவ சொல்றா. ம்
நான் சொன்னேன், அதானப்பா, அதுக்கு தான் மோட்சம் என்று சொல்கிறது.
ம்
ரெண்டு பேரும் ஒன்றா போய் இருந்தோம்னு சொன்னால் அது மோட்சம் இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ இது இப்போ மனைவியில் விருப்ப வேண்டா பொண்டாட்டி கைவட்டா குற்றம் கால் வெட்டா குற்றம் பண்ற மாதிரி இப்போ உங்களுக்கு மனைவியில் விருப்பம் இல்லைன்னா அப்புறம் இந்த பிரச்சனையை நாங்கள் கதைக்க தேவையில்லை.
இல்லை இல்லை, அது இல்லை.
If you love your wife then நாங்கள் இதை கதைக்க அதன்படி தான் கதைக்க வேண்டியிருக்கும்.
இந்த ஃபோன் காலேஜ் சொல்கிறேன், இப்படி தேவையில்லாத எல்லாத்துக்குமே எடுத்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கரைச்சல் கொடுத்தா
இருந்தால் அது சொர்க்கமே நரகமாயிரும்.
இல்லை, நான் நீங்களும் வந்து என்னென்னா இப்போ 30 வருஷமாக மேரேஜ் பண்ணி இருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ அவக்கு சில வேளையில் இந்த மாதிரி அந்த சில ஓப்பனிங்களை வந்து அவக்கு ஏலாட்டி நீங்கள் அதை எடுத்து கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
சரியா?
நீங்கள் கல்யாணம் கட்டி
இப்போ முதலாவது ஓப்பனிங் எடுத்து கொடுத்தீங்களான்னு சொன்னால் அவங்கால பிறகு தண்டை பாட்டுக்கு என்ன வளர்ந்து போயிருப்பா.
போய்
சரியா? அதுகளில் வந்து இப்போ நீங்களும் அதில் பிளவிட்டுருக்கிறீங்க. சரியா? இப்போ தனியால் வீட்டை வச்சு சமைச்சு போட்டு டிவியையும் என்ன ஜன்னலையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன்னா 30 வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன்னா அவருக்கு ஒரு மெடல் கொடுக்கணும் அதுக்கு.
அதுக்கு மெடல் கொடுக்கணும் கட்டாயம் தான். என்ன நீங்கள் அவ கல்யாணம் கட்டி கொண்டு வந்த நாள்லேருந்து அவ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீங்க?
இப்போ இந்த நாட்டில் கணக்க வசதிகள் இருக்கு.
பிள்ளை கட்டாயம்
இப்போ தாயகத்திலும் பார்க்கலாம்.
அதான இல்லை, இப்போ மதி கேட்கிற ஒரு கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. சரி, அவவுக்கு விருப்பம் இருந்தது இல்லை, நீங்கள் அனுமதிச்சிங்க இல்லை, அது வேறு விஷயம். அவ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஸ்டெப்ஸ் என்னவா இருந்தது இந்த 30 இயர்ஸில்? அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
என்ன செய்திருக்கிறீங்க? ஒரு ஈவினிங் ஒரு ஏதாவது படிக்க அனுப்பியிருக்கிறீங்களா? ஒரு ஸ்விம்மிங் பழக அனுப்பியிருக்கிறீங்களா? ஒரு யோகா கிளாஸுக்கு கொண்டு போய் விட்டீங்க. ஏன்னா அவ உங்களை நம்பி தான் வந்தவ. அப்போ நீங்கள் தான் அவக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக இந்த இப்படி போனால் இது இருக்குது, இப்படி போனால் இது இருக்குன்னு தெரியும்.
இல்லை, சில பெண்கள் ஸ்மார்ட், அவை தாங்களாக கொள்ளிடும். இப்போ இவ அப்படி இல்லை என்றால் அவ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு முயற்சியும் எடுக்க இல்லைன்னு சொன்னால் அங்கே உங்களோட ஒரு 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 பலவீனம், ஒரு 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 தவறு இருந்திருக்கிறதான்றதான் மதியின் பார்வை நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, கட்டாயம் கட்டாயம். இப்போ நான் இப்போ சில சில இடங்களில் போனால் சில சில தாய்மார் வந்து என்ன அதை போய் செய்யுங்களேன்னு சொன்னால், ஐயோ அந்த நேரத்தில் என் பிள்ளைய பார்க்கணும், என் பிள்ளைக்கு டியூஷன் இருக்கணும், அதை கொஞ்ச நேரம் அந்த அந்த ஒர்க்கை நீங்கள் ஷேர் பண்ணி அவ விடுங்கோ, போய் செய்துட்டு வாங்க, இந்த டைம் நான் பார்த்து கொண்டிருக்கேன், அவள் விடுங்க. அப்படி நீங்கள் விட்டுருந்துருந்தீங்கன்னா இப்போ அவள் உங்களை எதிர்பார்த்து வீட்டை குந்தி கொண்டு இருக்க போறீங்க.
ம். சில இவர் தான் கோல் பண்ணி எங்கே நிற்கிறீர்கள்னு கேட்க வேண்டும்.
அதுதான் எங்கே நிற்கன்னு கேட்கணும்.
இல்லை, செய்கிறத விட கதைக்கிறது கூட பப்ளிக்கில் சில பெண்கள் பின்னுக்கு நிற்கின்றார்கள்.
செய்யாயினும்
என்னட்டா இவன் பாடசாலையில் நான் எங்களுடைய வருடாந்த பொதுக்கூட்டத்தில் நான் கூட எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுறேன், கதையும் கொண்டு சொல்லி சரி கதைக்க மாட்டேன்.
ம் ம் கேட்காயனம்
அதுக்கு
பிறகு இதெல்லாம் கூட்டம் முடிஞ்ச பிறகு வந்து வந்து சில சில விஷயங்களும் ஒரு அம்மா என்னட்ட சொன்னார். அப்போ நான் நீங்கள் இது நீங்கள் எல்லாருக்கும் முன்னால் கூட்டத்தில் கேட்கலையே, அதுக்காக சொல்கிறேன்னா நான் கூட்டத்தில் கதைச்சா தன்னை வாய் ஹரி என்று சொல்லிடுவேன்.
பப்ளிக் ஃபியர். ம்.
நீங்கள் அப்படி நீங்கள் யோசிக்கப்படாது.
அது அடுத்த பிரச்சனை.
ம். இல்லை, அது நான் நினைக்கிறேன் பொதுவாக எங்களுடைய தமிழ் சமூகத்திலே பெரும்பாலானவர்களிடம் அந்த விடயம் இருக்கின்றது. சிரித்தால் கற்பு போய்விடும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை கொண்டவர்களாக நாங்கள் இருக்கிறோமா என்று நான் பல மேடைகளிலே பேசியிருக்கிறேன். சில இடங்களில் எனக்கு தெரியும், இப்பொழுது மாறி இருக்கிறது. ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னுக்கு ஒரு இசை நிகழ்ச்சியை மேடையில் பாடினால் ஆடாமல் அசையாமல் நின்று பாடலை பாடுகின்ற பெண்கள் இருந்திருக்கக்கூடிய காலத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த வேறொரு வகையான ஒரு அளவுகோலால் பெண்கள் அளவிடப்பட்ட ஒரு சமுதாயத்திலிருந்து பிடுங்கி கொண்டு வந்து புலம்பெயர்ந்த தேசத்தில் நடப்பட்ட மனிதர்களாக நாங்கள் இன்று வரை இருக்கின்றோம். எங்களில் கணிசமானவர்கள் என்பது இந்த இடத்திலே முக்கியமாக பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம் என்று நினைக்கின்றேன். ஒரு நேருடைய அழைப்பை இடைவெளிக்கு முன்பு எடுக்கலாமா, நிகழ்ச்சி நிறைவுக்கு முன்னுக்கு என்று நினைக்கின்றேன். அழைப்பில் ஒருவர் இருக்கின்றார். வணக்கம்,
வணக்கம். உங்க நான் பிரான்ஸ்லேருந்து கிருவா கதைக்கிறேன்.
பிரான்ஸ்லேருந்து யார் பேசுறீங்க?
பிரான்ஸ்லேருந்து கிருவா கதைக்கிறேனுங்க. கிருவா,
கிருபா. வணக்கம் கிருபா, சொல்லுங்க. நிகழ்ச்சி பார்த்தீங்களா? அப்படி உங்களோட பார்வை எப்படி இருக்குது?
உங்கள்கிட்ட இதுகள் கேட்க நல்ல இதாக இருக்குது, நல்ல அறிவுகள் வர மாப்பிள்ள இருக்குது, கேட்க ஒரு விருப்பமாக இருக்குது.
ம் ம்
இருந்தாலும் இந்த அவர் கதைச்சாரலோ அவர் வின்சனும்
வின்சன் வின்சன் ஆ.
அது மாதிரி எங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது, நடந்து கொண்டு வருகுது.
ம்
ஒரு நான் வந்து இப்போ 22 வருஷமாக மறுபண்ணி, 22 வருஷமாக ஆச்சு மறுபண்ணி.
ம் ம்
இப்படித்தான் வந்து வேலை விட்டு வருவேன். வேலை விட்டு வரைக்குள்ள எங்கள்ட வைஃப் வந்து டெலிஃபோன் அடித்து குழப்புவா. அப்போ நான் வந்து கேட்பேன், நீங்கள் என்னத்துக்காண்டி வேலை விட்டு வரும்பொழுது குழப்புவா, என்னத்துக்காண்டி இப்படி நாங்கள் போய் என்னத்துக்காண்டி நீங்கள் இப்படி குழப்புறீங்களான்னு கேட்பேன்.
ம் ம்
வந்து சில பிரச்சனை வந்து நடக்கல. பிள்ளைகள், எனக்கு 2 பிள்ளைகள் இருக்குது.
ம் பிள்ளைகள் முன்னு குடிப்பார்கள் இல்லையா?
பிள்ளைகள் முன்னுக்கு நிற்பார்கள். பிள்ளைகள் வந்து அப்பா காண்டி கதைக்கிறதோ அம்மா காண்டி கதைக்கிறோம் தெரியாத நிலைமையில இருப்பினம்.
ம்
நாங்கள் வந்து இப்போ நான் கேட்கறது என்ன என்ன உங்களுக்கு என்னால என்ன பிள்ளையாண்டு செய்யுது, பிள்ளைய சரியா பிள்ளைய சொல்லி போட்டு கதைங்க. பிரச்சனை என்னத்துக்காண்டி பிரச்சனை படுறீங்க?
ம் அப்போ என்ன சொல்லுவா?
அவ வந்து பிரச்சனையை சொல்ல மாட்டா, சண்டை செய்வா. என்னத்துக்காண்டி இப்படி இப்படி வெளியில நேரம் செல்ல வெளியால வாரது, என்னத்துக்கு டெலிஃபோன் அடிச்சு சொல்ற இல்லையண்டு அந்த மின்சன் சொன்ன மாதிரி டெலிஃபோன் அடிச்சு கதைக்கிற இல்லைன்ற மாதிரி.
ம் ம்
அவாக்கு நான் ஒரு இடத்துக்கு போய், அவாவுக்கு ஒரு இடத்துக்கு போய்க்கல நான் டெலிஃபோன்ல சொல்லி போட்டு தான் போவேன்.
ம்
நான் இன்றைக்கு லேட்டாக வருவேன், வேலை விட்டு வரும் பொழுது லேட்டாக வருவேன், இவ்வளோ நேரம் செல்லுமன்றதையும் சொல்லுவேன். அப்படி இருந்தும் கதவை திறந்து வரைக்குள்ள ஏதாவது ஒன்று சண்டைக்கு வருவா, ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏதாவது திங்க் பண்ணி கொண்டு வருவா.
ம்
அப்ப
ம் ம் நன்றி நன்றி நன்றி. புரிந்துவிடும். அவர் தன்னுடைய வேதனைகளை பதிவு செய்திருக்கின்றார். எனவே நாங்கள் இது ஏராளமான ஆட்களுக்கு நடந்ததால் தான் நாங்கள் இது இது நான் நினைக்கிறேன் ஒரு 5-6 மாதங்களுக்கு மேல் இந்த பிரச்சனையை நாங்கள் பகுப்பாய்வு செய்து கொண்டு பல துறை சார்ந்தவர்களுடன் உரையாடிவிட்டு தான் இன்று எடுத்திருக்கின்றோம். அங்கே நாங்கள் இதை ஆய்வுக்குட்படுத்துகின்ற பொழுது ஏராளமான பிரச்சனைகள் இப்படி சொன்ன மாதிரி பெண்களால் ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் இந்த அது தனியாக சந்தேகம் என்ற ஒரு கூட்டுக்குள்ள மட்டும் அடைச்சு விடையில அது வேறு வேறு. நீங்கள் சொன்ன மாதிரி இதில் சொல்லப்பட்ட பல காரணங்கள் இருக்கின்றன. இதற்கு அப்பாலே இன்னும் அடையாளம் காணப்படாத பல காரணங்களால் கூட இந்த விடயங்கள் நடக்கின்றன. ஆனால் இதிலே இருந்து எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் மேலே கொண்டு வராவிட்டால் ஒரு 10-15 வருடங்களிலே மிகவும் மனநோய்களால் அல்லது மன அழுத்தங்களால் நிறைந்த ஒரு குடும்ப தலைவர்களையும் தலைவியரையும் கொண்ட ஒரு குடும்பமாக நாங்கள் மாறக்கூடிய ஆபத்து இருக்கின்றது என்ற அந்த கருத்தை முத்தாய்ப்பாக நாங்கள் வைத்துக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதிலே மதி, ரமேஷ், நீங்களும் பிள்ளைகளுக்கு தாய் தந்தையாக மனைவி கணவனாக இருக்கிறீர்கள். எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ரமேஷ், வின்சன் விடுங்கோ. ரமேஷ் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க மிகச் சுருக்கமாக?
அதாவது வந்து ஒரு ஃபோனுன்னு சொன்னால் தேவைக்கு எடுத்து கதைக்க வேணும். அதை விட்டு சும்மா தேவையில்லாமல் எடுத்து நினைக்கிறான்னு சொல்லி அதெல்லாம் தவிர்க்க வேணும். ஃபோன் கதைக்கும் போது தேவையை காய்ச்சிட்டா அதுதான் ஃபோன் இருக்குது.
இல்லை, பெண், ஆணுடைய பார்வை, ஆண் அப்படி இருக்கலாம்.
ஓ ஓ அது மாதிரி ஆணும் பெண்களுக்கு சொல்ல வேணும். நான் இன்றைக்கு பிந்து வரேன்னா பிந்து வரேன், இன்றைக்கு நான் ப்ரோக்ராமிங் போகிறேன்னா இன்றைக்கு பிந்து தான் வருவேன், இன்றைக்கு 10 மணிக்கு 11 மணிக்கு தான் வீட்டை வருவேன் சொல்ல வேணும். அல்ல அப்படின்னா அவையில் பேருந்து தங்களை பார்க்கக்கூடியா இருக்கும்.
நீ எங்கேயாவது போக வேண்டுமா என்று அவ கேட்க தேவையில்லையா?
இல்லை இல்லை, அதுகள் அந்த அந்த விட்டு குடத்தில் கட்டாயம் இருக்க வேணும்.
இல்லை இல்லை, நான் இங்கே போகிறேன் பிந்தி வருவேன், நான் அங்கே போகிறேன் வர மாட்டேன், நான் இங்கே வராது கோல் அடிக்கணும் பிந்தி வரேன்னு சொல்லிட்டு போகிறது அது ஒரு வகை.
ஓ ஒருவர்
நீ எங்கேயாவது போக வேண்டுமா, நீ எங்கேயாவது போய் தாமதமாக வர வேண்டி இருக்கிறதா, நீ யாரையாவது சந்திக்க விரும்புகிறாயா?
ஓ அதே நேரத்தில் அவர் சொல்லுவார், இன்றைக்கு நானும் எனக்கு இங்கே போகிறேன், நீங்கள் வர மாட்டேன், நான் இன்றைக்கு வெளில வந்துடுவேன், இங்கே சாப்பாடு இங்கே மூடி இருக்குது, சூடாடி சாப்பிடுங்கோ என்று சொல்லலாம் தான்.
ம் ஒரு நட்பு ரீதியான உரையாடல் இருந்தால் நல்லது.
அப்படியான பருத்துவார். ஆமாம் ஆமாம்.
மதி,
நான் என்ன எந்த பாட்டு
ஓ உங்களோட மதியா சொல்லுங்க, பாத்திரம் வேணாம், இப்போ கரெக்டர் வேணாம்.
இப்போ ஹஸ்பண்ட் சொன்னால் ஒய்ஃபையும் கேட்கலாம். அவர் வேலை வேலைன்னு சொல்லாமலுக்கு என்னையும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ண வேணும். எந்த நேரம் வீட்டு வேலை செய்துட்டு இருக்கிறதுக்கு இயலாது.
ம் ம்
அப்போ என்னையும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணித்தான் அவரும் கொஞ்சம் செய்யணும். சும்மா ஃபோன் அடித்தா போல் பிடிக்கலன்னு சொன்னால் அது குடும்பத்தில் சரி வராது.
ம்
ரெண்டு பேரும் கதைச்சா தான் அதில் ஒற்றுமை தெரியும்.
எனவே ஆற அமர அமர்ந்திருந்து பேசுங்கள். பேசுவதால் பல பிரச்சனைகள் பூதாகரமாவதை தடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குடும்பத்திலே நாங்கள் ஒன்றாக இருந்து உண்ணுகின்ற பொழுது கூட இப்பொழுது அருவி போகின்றது. எனவே நாளிலே ஒரு முறையாவது ஒன்றாக இருந்து மனைவியுடன் பிள்ளையுடன் உண்கின்ற விடயம், உரையாடுகின்ற விடயம் மிக முக்கியமானது என்கின்ற ஒரு விடயம் முத்தாய்ப்பாக இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக காரணம் தெரியாத பல மன அழுத்தங்களால் இந்த பிரச்சனைகள் வருகின்றன. இவற்றை நாங்கள் உடனடியாக எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே நாங்கள் பகுப்பாய்வு செய்து களைந்து கொள்ளாவிட்டால், நான் சொன்னதைப் போல 10-15 வருடங்களிலே மனப்பிறழ்வுகளால் நிறைந்த ஒரு குடும்பத்தை தலைவர்களாகவும் தலைவர்களாகவும் ஆகக்கூடிய ஒரு ஆபத்து எங்களுடைய மூத்த சந்ததிக்கு குறிப்பாக இருக்கின்றது. அந்த ஆபத்தை களைவதற்கான முனைப்பிலே நாங்கள் ஈடுபட வேண்டும் என்ற கருத்தோடு இங்கே வந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் உங்கள் அனைவருக்கும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாகவும் Muranum mudivum நிகழ்ச்சி சார்பாகவும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம் என்பவர்களை மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கருமுரனுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி அவர்களே.